கிராமத்து சிக்கன் குழம்பு. சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ளவும். 3 உருளைக்கிழங்கை நன்றாக கழுவி தோலோட கட்டு. கடுகு சிறிதாக போடவும். அடுத்தது சோம்பு சிறிதாக எடுத்துக்கொள்ளவும். அதன் பிறகு நம்ம 2 வெங்காயம் கட் பண்ணதை அதில் போடவும். அது நன்றாக வதக்கிக் கொள்ளவும். 2 பச்சை மிளகாய் இதில் போடவும். நன்கு நன்றாக வதங்கவும். வெங்காயம் வதங்குவதற்காக சிறிது சால்ட்டை சேர்த்துக் கொள்ளவும். வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக் கொள்ளவும். கட்டி இருக்கிற தக்காளி சேர்த்துக் கொள்ளவும். நன்றாக வதக்கவும். போட்டவுடன் சிறிது நேரம் மூடி வைக்கவும். தக்காளி வெங்காயம் நன்றாக வதக்கவும். நன்றாக வதக்கினால்தான் நல்ல கிராவி கிடைக்கும், திக்னஸாக இருக்கும். இதிலே சிறிது கொத்தமல்லியை நன்றாக சிறிதாக கட் பண்ணி கொள்ளவும். இதில் போட்டால் கிராவி டேஸ்டாக வரும். சிறிது மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்ளவும். மஞ்சள் தூள் தக்காளியை கலந்து கொள்ளவும். இப்போ வதங்கினவுடன் இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கொள்ளவும். பெரிய தக்காளி 2, பெரிய வெங்காயம் 2 மொத்தமாக அரைத்துக் கொள்ளவும். இப்போ இது எல்லாத்தையும் அதில் கலக்கவும். கலந்தவுடன் ஒரு 5-6 நிமிடங்கள் நன்றாக வதக்கவும்.
அது போட்டு தக்காளி, பச்சை மிளகாய் வதங்கினவுடன் இப்போ நம்ம அரைத்து வைத்திருந்த இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், சோம்பு இதை நன்றாக அரைத்ததையும் அதில் சேர்த்துக்கொண்டோம். அது நன்றாக வதங்கி உள்ளன. அதன் பிறகு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வீட்டு மிளகாய்த்தூளை பயன்படுத்தவும். திரிஞ்சு வர வரைக்கும் நன்றாக வதக்கவும். இது போன்று வதங்குவதால் குழம்பு மறுநாள் வைத்திருந்து கூட சாப்பிடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிவிடவும். மிளகாய்த்தூள் போட்டவுடன் அது பச்சை வாசனை போனதும் நம்ம வைக்கிற சிக்கன் மசாலா தூளை அதிலே போடணும். திட்டமாக போட வேண்டும். 2 டீஸ்பூன் போட போதும். சிக்கன் மசாலா போட்டவுடன் அடுப்பை சிம்மில் வைத்து நம்ம வைத்திருக்கிற சிக்கனை அதில் போடவும். உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு போடக்கூடாது, குழஞ்சிடும். இந்த மசாலாவோட சேர்த்து ஒரு 5-6 நிமிடங்கள் நன்றாக வதக்கவும். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. பாக்காடு வெந்தவுடன் நம்ம வைத்திருக்கிற உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக் கொள்வோம். உருளைக்கிழங்கு போட்டு 2 நிமிடம் கழித்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப தண்ணி சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். உங்களுக்கு அளவுக்கு ஏற்றமாறு தண்ணி விடவும். கொத்தமல்லி மேலே தூவவும். ஒரு 10 நிமிடம் கொதிக்க விட்டால் நல்ல சுவையான கிராமத்து சிக்கன் குழம்பு ரெடி.
இல்ல, அவங்க வந்து ஒரு தற்கொலை கூட்டம் அப்படின்னு
அரைத்து வைத்த சிக்கன் குழம்பு ரெடி. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நைட்டு டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மதியம் சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.